என் பேர் காமேஷ். நான் government higher secondary school Andal Mundipalam, Cuddalore டிஸ்ட்ரிக்டில் தான் படித்தேன். ஸ்கூலில் படிச்சுட்டு நான் எனக்கு N I T Trichy யில் சீட் கிடச்சிருக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் நான் அங்கே தான் ஜாயின் பண்ண போகிறேன். நான் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு. N I T Trichy யில் போய் சேர்றதுன்றது பெரிய விஷயம். அதில் போய் எனக்கு அங்கே கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப thanks. இந்த கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணியிருக்கு. கவர்மெண்ட்டும் இல்லைன்னா நாங்கள் இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் சொல்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த எக்ஸாம் பற்றி எனக்கு ஸ்கூலில் தான் சொன்னாங்க. ஸ்கூலில் இதை பற்றி சொன்னதுக்கப்புறம் எனக்கு இதில் போகணுன்ட்டு ரொம்ப விருப்பம், ஆசையாக இருந்துச்சு. எனக்கு அதில் ஜாயின் பண்ண ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால் நான் ஜாயின் பண்ணேன். எக்ஸாம் எழுதினேன். அதில் சீட் கிடச்சிது. J E exam first section மட்டும்தான் எழுதினேன் நான். அதிலே எனக்கு ஓகே எலிஜிபிள்னு சொல்லிட்டாங்க. எனக்கு N I T Trichy யில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடச்சிருக்கு. எனக்கு இந்த இன்ஸ்டியூட்டில் சீட் கிடச்சதை வீட்டில் சுற்றி வீட்டில் தெரிஞ்சப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதை விட எங்கள் ஸ்கூலில் எங்கள் டீச்சர்ஸ்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா எங்கள் ஸ்கூல்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் நான் தான் என்ஐடிக்கு போகிறது. அதுலேருந்து எங்கள் ஸ்கூலுக்கும் ரொம்ப பெருமை, எங்கள் ஊருக்கு, எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் அப்பா அம்மா கூலி வேலை தான் செய்கிறாங்க. எங்கள் குடும்பத்திலே நான் தான் ஃபஸ்ட்டு நேஷ்னல் இன்ஸ்டிடியூஷனுக்கு போகிறேன். ஒரு கூலி வேலை செய்கிறவங்களோட பையனாக அந்த இன்ஸ்டியூட் போகிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம்.